யார் நீர்? எதுக்கு வந்தீர்?
ஐயா என்னங்க,
எதற்காக வந்தீர்?
ஒரு நல்ல வேலையா வந்தேன். வர்ற வழியில ஒரு மகாராணியை பத்தி நினைக்கலாம்னு நினைச்சேன். அது ஏனோ தெரியவில்லை, அந்த குதிரை வண்டி வேகமாக ஓடிவிட்டது. அதனால இந்த ராணியை சந்திக்க வேண்டும் என்ற அவா.
பாதியில் நின்றுக்கிருச்சது.
ஆமாங்க ஐயா, நின்று கொண்டிருந்தது.
பரவாயில்ல இருக்கட்டும்.
சரிங்க, வந்த சொல்லி இந்த சொல்லி தான்.
வந்த ஜோலி
நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க, எப்பவுமே தெரியும் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கறக்காக. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உங்களை பார்க்கலாம் அப்படிங்கறக்காக வந்திருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
தம்பி,
ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், ஒரே ஒரு நிமிடம் என்ன பாருங்களேன்.
தம்பி
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை தெரியுமா?
ஏன் சாப்பாடு வாங்கிட்டு போறியா?
நான் உங்களை பார்க்காம சாப்பிடவே இல்லை தெரியுமா?
இருங்கங்க, பெரியவர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில ஊட நீங்கள் சின்ன
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. நீங்க பேசலை பார்க்கல அப்படிங்கிறத நான் சாப்பிடவே இல்லை. நீங்க வாங்க, போய் நம்ம சாப்பிட்டு வருவோம் வாங்க.
என்னாலே
ஹலோ, இந்தாங்க
யாருங்க இவரு?
இந்தாங்க
ஐயா வாங்க. நீங்க என்ன யாருங்க இந்த அம்மா? யாரு இவரு?
அவர் இந்த ஏரியா காவல்காரர்.
ஓ, காவல்காரா? அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நமக்கு காவலா இருப்பாரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏரியா காவ.
நாம ரெண்டு பேரும் போய் சிறப்பா உட்காந்து நல்லபடியா சாப்பிட்டு அதன் பிறகு வருவோம். அதுவரை ஐயா காவலுக்கு இருப்பாங்க.
அப்ப நீ சோறு தான் வந்தியா?
ஐயா அந்த அம்மா பசிக்குதுங்கிறாங்கல்ல, அப்ப சோறு ஊட்டணுமா இல்லையா?
அவ பசிக்குதுங்கிறா புடுங்குதுங்கிறா, அதை நான் பார்த்துக்குவேன்.
நீங்க பாக்குறீங்களா?
நீ என்ன வேலையா வந்த?
ஹலோ, இந்தாங்க.
இங்க பாருங்க,
நீங்க பார்த்துக்கிறீங்களே, உங்கள்கிட்ட எதுவும் கேட்டுச்சா?
அது அவங்கள அந்த அம்மாவில் கேட்கணும்.
என்கிட்ட தானங்க கேக்குறாங்க. என்கிட்ட கேட்கிற பொழுது நான் தானே ஊட்டணும்.
அந்த அம்மாவில் கேட்கணும். நீங்கள் ஏன் கூட பூந்துக்கிட்டு?
சரி, நீ ஊட்டணும், அப்புறம் அங்கே போய் மாட்டணுமே.
சரிங்க, மாட்டணுமா?
உங்க வீட்டில் சொல்லிட்டா, உங்க வாத்தியார்ட்ட சொல்லிட்டா?
ஐயா நீங்க என்னையா அங்கேயே போயிடுறீங்க?
இல்லை ரெண்டுல என்ன முடியும்னு சொல்லு.
ரெண்டுல எங்க போனாலும் ரெண்டுல எந்த இடத்துக்கு போனாலும்
இவர் இந்த இருங்க,
ஏங்க
ஆபத்து எனக்கு தான்.
இவரே
நீங்க யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க, வீரமணிகிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க.
இங்க இருங்க, இவரே ஒரு வாத்தியார்.
யாரு?
ஐயா நீங்க நல்லா இருப்பீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சுபாஷ், சுபாஷ்.
ஐயா நான் என்ன வேலையா வந்தேன் தெரியுமா?
இருப்பா இருப்பா இருப்பா. சொல்லியா சொல்லியா.
நீங்க வாத்தியாரா?
ஏ இருடி, இவரே ஒரு வாத்தியாரு, இவருக்கு ஒரு வாத்தியாரா? அப்படி சொல்லியிருப்பேன் போல அந்த பையன் அப்படின்னு அந்த அளவு இழுக்கிறதுக்கு.
யாருங்க? நான் எதுவுமே சொல்லவே இல்லைங்க. தப்பு தவறி ஏதோ ஒரு வார்த்தை எங்கேயாவது விட்டுறேன், அது பூகம்பமா கிளம்பிடுது. சொல்லாத வார்த்தைக்கு நான் தான் திட்டு வாங்குறேன். சரி வாமா நம்ம போலாம்.
சரிப்பா, உங்க வாத்தியாருக்கு ஒரு ஃபோன் பண்றேன்.
எங்க போனாலும் அங்கேயே வந்து சுத்தி இருக்கிறீங்களே. ஐயா நான் வந்து எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, நான் இந்த பொண்ணை பார்த்த உடனே நான் என்ன வேலைக்கு வந்தேங்கிறதே மறந்துட்டேன்.
அவ அப்படித்தான் தம்பி, இங்கே அப்படித்தான் மறப்பேன். இங்கே இரு, இங்கே மறந்துட்டு ஒரு மாதிரி வந்த வேலையை விட்டுட்டு ஒரு மாதிரி அப்படியே மயக்கம் வர மாதிரி தெரியும்.
அன்னைக்காரு
ஆமா, மயக்கம் வர மாதிரியே இருக்குது.
அப்புறம் வந்து அந்த பிள்ளைய பார்த்தோன்னா ஆ ஆ ஆ அப்படி தோணுதில்ல தோணுதில்ல.
அப்படியே மடியில தலை வச்சு படுத்துக்கலாம் போல தோணுது. ஆமா அப்படிதான் தோணுது.
இங்கே பாரு, அவர் மாதிரி அவர் லுக்கு ஒரு மாதிரி பார்ப்பாளே.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க அப்படிதாங்க பாக்குறாங்க. ஐயா இல்லைங்க, ஒரு நல்ல வேலையா வந்திருக்கிறேன். அந்த வேலை என்ன வேலைன்னு சொல்லிடுறேன்.
என்ன என்ன இவ்வளவு கரெக்டா பேசுறீங்களே எப்படி?
இங்கே ஒரு ஒரு காம பார்வை பார்க்குற மாதிரி பார்ப்பாளே.
அப்படிதான் தெரியுது.
ஆமா, அப்படின்னு தெரியுது.
அப்படித்தான் பாப்பா.
என்ன சொல்றீங்க?
ஆனா அது உண்மை இல்லை.
என்ன சொல்றீங்க?
இது ஒரு மனநோயாளி, லூசு.
மனநோயாளியா?
யோ
எங்க இவ்வளவு அழகா பேசுறாங்க, சிரிக்கிறாங்க.
யோ
யாரு கட்டி பிடிக்கிற மாதிரி வருவா,
என்னங்க அப்படிதான் வந்தாங்க. நான் கொஞ்சம் இப்ப நகர்ந்து நின்னுக்கிறேன்.
முத்தம் கொடுக்குற மாதிரி கிட்ட வருவா, லவக்குன்னு கழுத்து கடிச்சு வச்சிருப்பான்.
கழுத்து கடிச்சு விடுவாங்களா?
ஏய், உனக்கு முன்னாடி கடி வாங்கினவன் நான். இங்கே இன்னும் தழும்பு இருக்க தெரியுதாப்பா?
நீங்க கடி வாங்கி என்னங்க இவ்வளவு பெரிய காயம்? இதே பல்லு அங்க தடு. ஐயோ, இந்த தடம் அப்படி அங்க இருக்கு.
இல்லைங்க.
இல்லங்க, நன்றி, வணக்கம். வேணாம் ஐயா.
நீ போய் சாப்பிட்டு வர்றோம்னா
இல்ல வேணாம், நான் ஊட்டல, நீங்களே ஊட்டிருங்க.
இல்ல, நீ போ கடி வாங்கிட்டு வா.
இல்ல இல்ல, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அந்த இல்ல இல்ல,
சொல்றேன், முன்னாடி அனுபவப்பட்டவன் சொல்றேன், அப்புறம் கேட்கலன்னா.
யோ போயாங்கிட்டு.
சொல்லுங்க. கடிச்சாலும் பரவாயில்லையா ஐயா? உயிர் எனதுக்கு, நான் உயிர் போயிருமா? ரொம்ப சந்தோஷம். நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, மான்குட்டியை பிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கறக்காக வந்திருக்கிறேன்.
நீ ஒரு விஷயத்துல உங்க வாத்தியார் மாதிரி இருக்க.
எப்படி சொல்றீங்க
பேச்சு என்கிட்ட பேசுற லுக் அங்க இருக்கு.
ஐயா? அப்படி இல்ல, நான் உங்க கண்ணு எங்க உங்க கண்ணை பார்த்தா நான் பேசுறேன்.
ஏங்க
அந்த பொண்ணை நான்
அவருக்கு
அப்புறம் அப்புறம் அல்ல இல்ல, அவர் சிசிய பிள்ளைன்னு சொல்றதுக்கு அப்புறம் வேற என்ன இருக்கு?
பார்க்கவே இல்லைங்க. இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது.
உங்க வாத்தியாருக்கு ரெண்டு பக்கம் லுக்கு போகும், இப்படி போகும், இப்படி போகும். ஆனா நீ என்கிட்ட பேசுற லுக் அங்க விடுற.
இல்லைங்க, நான் உங்க பார்த்து தான் பேசிட்டு இருக்கிறேன். அந்த அம்மாவை நான் பார்க்கவே இல்லை,
என்னை
ஏங்க
தொடவே இல்லை.
பார்த்து பேசுனீன்னா நீ வந்த காரியம் ஜெயிக்க, இல்லைன்னா குறவலையில கடிபட்டு போ.
இருங்க இருங்க.
உங்களை பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன். நான் வந்த காரியத்துல வெற்றி அடையணும் அப்படிங்கிறக்காக உங்களை பார்த்து மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறேன்.
வேற சிரிப்பா சிரிப்பா வரேன்.
ஏங்க
இந்தியா சொன்னானா நல்லா இருக்கீங்களான்னு கேப்பா வரேன், கேப்பா வரேன்.
ஆமாங்க, ஆமாங்க. கேட்க மாட்டேங்கிறாங்களே.
நல்லா இருக்கீங்களா?
இந்த
ஐயோ, கேட்டுட்டாங்களே, கேட்டுட்டாங்க, கேட்டுட்டாங்க. ஆமாங்க.
சாப்பிட்டீங்களாம்பா வரேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஐயோ, இதையும் கேட்டுட்டாங்களே. அப்ப உண்மைதானா?
அப்படித்தான் சாப்பிட கூட்டு போற மாதிரி கூட்டு போய் குறவலையை கட்டி வச்சுடுவான். எனக்கான போறேன்
இல்ல, நான் போலங்க, நான் போல, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேல
இல்ல, நான் போல.
நீங்க எவ்வளவு பெரிய வாத்தியார், உங்களை எல்லாம் போய் நான் புறவலைய கடிப்பேனா?
யாரு? எல்லாருமே ஒண்ணு கூட்டிட்டீங்களா? எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டீங்க.
இந்த ஒரு வசனத்துக்கு நான் கை கொடுக்குறேன். எல்லாரும் சேர்ந்து அவனை கோர்த்து விடுறதுலயே இருக்கீங்களா ஐயா?
இதற்காக தான் இவ்வளவு நேரம் போராடுனீங்களா? எல்லாருமே என்னை கோத்தூர்லயே குறியா இருக்கிறீங்களே,
மாப்பிள மாப்பிள
ஐயா உங்களை போய் நான் கோர்த்து விடுவேனா?
ரொம்ப நன்றி. மச்சானா? ஏங்க என்னங்க மச்சாங்கிறிய?
உன்னை நான் கோர்த்து விடுவேனா? உன்னை கோர்த்து விடுற இடத்துல கோர்த்து விடுறேன் பாருப்பா.
கோத்தூர்ல கோத்தூர்றீங்களா?
மாப்பிள,
எங்க துவச்சு தொங்க.
நீ என் தங்கச்சியை தான் தேடி வந்து எனக்கு தெரியும்.
ஆமாங்க, உங்க தங்கச்சி தான் தேடி வந்தேன்.
அதுக்கு ஏன் துண்டு எடுக்கிற?
உங்க துண்டாது?
வையு.
அந்த பொண்ணோட மாறாப்புன்னு நினைச்சிட்டேன்.
ஆ, துணியை பார்த்தா அப்புறம் பொம்பளை விட்டு துணி மாதிரியே தெரியுமே.
அந்த பொண்ணோட மாறாப்புன்னு நினைச்சிட்டேன். பார்த்தா அப்படி தெரியுது. இதுக்கு பாருங்க, இதுவும் அதுவும் ஒரே மாதிரி நிறமா இருக்குல்ல.
ஏங்க அவர் இன்னும் போல, நீங்க மறந்துட்டே பேசி.
நீ நீ நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
நானும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்கள் வாத்தியார் நானும் நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீ வந்து அவனை பின்பற்றி போகணும்னு நினைக்கிறதா ஒரு கேள்வி இல்லையா?
வாய்ப்பு கிடையாது. இல்ல, அந்த வழியில நான் போக மாட்டேன்.
இல்லை சொன்னாங்களே இந்த மாதிரி.
யார் சொன்னது?
இப்படித்தான் நடிக்க இல்ல இல்ல, இப்படி நடிச்சா தான் பயமா இருக்குது. போக மாட்டேன்னு சொல்லி தைரியமா சொன்னா அது வேற.
ஆனால் உன்னை நான் நம்புகிறேன்,
நம்புறீங்களே? அந்த நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது.
அப்படி போக மாட்டேன்.
அப்படிதானே?
அது போல நடப்பேன், கண்ணியமாக இருப்பேன்.
கண்ணியமாக இருக்கணும். கைபதனம் பிரஜாபதி பதனம் சொல்லிட்டு அங்கே கையை கொடுக்குற பத்தியா?
வாய் பதனம் என்னமோ தெரியலங்க. அந்த கை அங்க வந்தோடனே கை தன்னை அறியாமலே போயிருது.
அதான் அப்படித்தான் போகும்.
போகுமா?
போய்தான் குறவலையில் கடிபட்டிருக்கேன் பாரு.
யோ இங்க நீ லூசுன்னு சொல்லிட்டு இருக்க வந்து.
ஆமாங்க. இனி நான் அந்த பொண்ணு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
எண்ணி பார்.
நம்ம திறமை. நீ கூப்பிட்டா கிட்ட வருவானான்னு வரவே.
வாத்தியாரே நீங்க பார்த்து சிரிங்க.
பத்தியா திரும்பிட்டா பத்தியா?
வாத்தியாரே
மீனம்மா கூப்பிடுறேன்.
ஐயா, உங்கள் தங்கை அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
மீனம்மா, ஓ மீனம்மா குன்றக்குடி இருக்கு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா
வேல்முருகா வேல்முருகா வெற்றி வேல்முருகா. தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
குன்றா மன்றம்
தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
மன்றம்
தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானை, தங்க வைர பவள
தங்கம் வெள்ளி பவள முத்து தவளும் தெய்வானை
வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெருமானை.
வாங்கிக் கொண்டார் வாங்கிக் கொண்டார் முருகப்பெம்மானை முருகப்பெம்மானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்
அங்கே
குவிந்தலமா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம், குந்தத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்.
வேல்முருகா வெற்றி வேல்முருகா அரோ, வேல்முருகா வெற்றி வேல்முருகா,
ரோஹரா ரோஹரா
உருகி செல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
வேல்முருகா வெற்றி வேல்முருகா
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோஹரா அரோஹரா.
சந்தன பூசுங்கள் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்கும சூடுங்கள், அரகர பாடுங்கள் வர அரோகர பாடுங்கள் வர கந்தனுக்கு வேல் வேல்
புஷ் பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் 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 முருகா
வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா அரோகரா.
வேலவா வேலவா
வேலவோ வேலிலேயே ஏறி வந்த முருகவா.
ஓடி வா ஓடி வா ஓடி
நீ வேனிலேயே ஏறி வந்த.
வேலவ்வா.
ஏங்க வேன்ல ஏறி வந்தாராம்ல,
வாயில குத்தி விடுவேன் வேலை எடுத்து.
வேலையில ஏறி வந்தா குண்டியில குத்தி விடுவேன்.
ஒரு
வந்தவர்கிட்ட என்னை லூசுன்னு சொல்லிக்கிறாங்க.
வேலவன் வந்து வேன்ல ஏறி வந்தாராம்.
என்னது
வந்தவர்கிட்ட என்னை லூசுன்னு சொல்லிவிட்டாங்க.
உண்மையவா சொன்னாரு?
அந்த ஆள் பயந்து ஓடிட்டாப்புல.
பத்தியா உண்மையவா சொன்னார்?
ஆ
அலைக்கு
அது சரி அம்மா.
11 மணிலேருந்து 12 மணிலேருந்து நின்றுக்கிட்டு ஆரம்பிக்கலாமா?
ஹலோ
தங்கச்சி.
ஆரம்பிக்கலாமா?
ஐயா ஐயா தங்கச்சி,
ஏமா முடிக்க போற நேரத்தில்
நானே
நம்ம இடத்துக்கு
ஆரம்பிப்போம்.
ம் எதுக்கு?
ஒரு வேடூர் வந்திருக்கார். சொல்லவா தம்பி? சரி வா.
இந்த பப்புன்னு வரும்போது நீ சொல்லாதய்யா.
அந்த பையன் மாடு பிடிக்க மாடு பிடிக்க வந்தான்.
ஆ மாடு
மாடா
இல்லைங்க.
மாங்கொட்டையா
எப்ப தனியா இருப்பீங்க?
பாத்ரூம்ல இருப்பானா? போறியா? தனியா அங்கதான் இருப்பான். மாடு பிடிக்க வந்துச்சு, மான் பிடிக்க வந்திருக்கிறார்.
மா மானுமுல
மான் இருக்கிறதா இல்லையா? அப்படி போகக்கூடாது.
வாங்க.
போகக்கூடாதுமா, இங்க வாமா. நீ நான் போறேன்.
என்னடா பூரா அறப்போதையா?
ஆமா
அம்மா நீ சீக்கிரம் தம்பி, அம்பு பிடிக்க கை வேணுமா வேணாமா?
இல்ல வேணுங்க ஐயா, வேணுங்க ஐயா.
சரி, ஆகவே சீக்கிரம் பதில சொல்லிவிட்டு வா.
புத்தி சொல்றங்கிற பேர்ல என் லவ்வை கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கா.
ஆமா, இவங்க லவ் பண்ணி உனக்கு தங்கராசு இந்த சரவணே 3 5 6 டிக்கெட் இருக்கா எனக்கு தெரியும். அதோட இவனை வச்சிருக்க லிஸ்ட்ல அது தெரியாம அவன் தெரியான்.
ஏங்க
டோக்கன் நம்பர் 13வது லூஸ், நீ 13வது லூசுன்னே.
13 லூசா?
அம்மா சென்று வரட்டுமா?
செல்லா
நானு
செல்லோன்னு அவ யாரெல்லாம் கூப்பிட்றாளோ அது பூரா லூசுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் சென்று வரட்டுமா? உனக்கு சீக்கிரம் பொம்மை
எப்படி எப்படி எப்படி?
சென்று வருகிறேன். உண்மை வெளியே சொல்லக்கூடாது. வெற்றிவேல், நான் போய் உனக்கு பொம்மை கொண்டு வரேன்.
வீரவேல்.
நீ ஒன்றும் பொம்மை வேணாம்.
என்ன பொம்மை? இங்க வா காக்கா,
உனக்கு மருமக வேணுமா?
ஐயோ வேணாம், வேலை இருக்கு, தூக்கம் வருது.
மருமக வேணுமா?
எனக்கு மருமக வேணும்.
நீ வாடு தூங்கு, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வேலை. மருமக தான்
நான் யார் உனக்கு?
அத்தாச்சி
நீ வந்து அத்தாச்சி,
நாத்தனா.
உனக்கு செல்ல இல்லை நானு.
நீ என் தங்கம்.
ஐயோ தெரியுதா?
ஏ நீ செல்லா
எத்தனை கிலோ தங்கம்?
செல்லாம் போயிட்டு வரவா?
Darling, bye,
I love you செல்லம்.
ஏய், அன்னைக்கு மாதிரி ஒரு நட நடவேன்.
love you too. வேணாம் சாமி, நல்லபடியா போயிட்டோம்.
செல்லம்.